அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் தின கவிதை. பூமி தாயின் ஆடையை உடுத்த செடி கொடிகள் உண்டு. பூமி தாயின் ஆடையை உடுத்த செடி கொடிகள் உண்டு. பூமியை அலங்கரிக்க அனுதினமும் பூக்கள் உண்டு. பூமியை அலங்கரிக்க அனுதினமும் பூக்கள் உண்டு. பூமியின் பூமியின் அழுக்கை நீக்க பூமியின் அழுக்கை நீக்க மழையும் உண்டு. பூமியின் அழுக்கை நீக்க மழையும் உண்டு. பூமியை சலுவை செய்ய சூரியனும் உண்டு. பூமியை சலுவை செய்ய சூரியனும் உண்டு. பூமியை குளிர்விக்க நிலவும் உண்டு. பூமியை குளிர்விக்க நிலவும் உண்டு. பூமியின் நோயை தீர்க்க மருந்தும் உண்டு. பூமியின் நோயை தீர்க்க மருந்தும் உண்டு. பூமியின் குப்பைகளை நீக்க யாருண்டு? பூமியின் குப்பைகளை நீக்க யாருண்டு? பூமியை பாழ்படுத்த மனிதன் என்னும் ஜீவராசி மட்டுமே உண்டு. பூமியை பாழ்படுத்த மனிதன் என்னும் ஜீவராசி மட்டுமே உண்டு. நெகிழியை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் எம் கிருத்திகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சார் சொல்லியிருந்தா மீன்கள் வந்து இருபத்தி எட்டாயிரம் வகைகள் மீன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தாவரங்களும் விலங்குகளும் ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் தாவரங்கள் விலங்குகள் வந்து இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எறும்புகள்ல வந்து இருபது இருபதாயிரம் வகையான எறும்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பூக்களும் இருபதாயிரம் வகையான பூக்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சார் சொல்லியிருந்தாங்க, ஒரு பதினைந்து வயது பெண் வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் அதை எதிர்த்து வந்து போராட்டம் பண்ணி வென்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மனிதர் வந்து தனி மனிதராகவே நூற்றி ஐம்பது கு குளங்களை வந்து வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டீச்சர் சொல்ல நம்ம வந்து சாக்லேட்லாம் சாப்பிட்டோம்னா அந்த கவரை தான் டஸ்ட்பின்லலாம் போடணும், கீழெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் எங்கள் வீட்டில் நிறையா மரங்கள்லாம் வளர்ப்பேன். சாக்லேட்லாம் சாப்பிட்டா டஸ்ட்பின்ல தான் குப்பையெல்லாம் போடுவேன். நன்றி, வணக்கம்.
பசுமை உறுதிமொழி.
நான் மரக்கன்றுகளை நட்டு பராமரிப்பேன். காடுகள் மற்றும் பல்லுயிர் தன்மையை பாதுகாப்பேன். நீர், நிலம், காற்று மாசுபடுவதை தடுப்பேன். பிளாஸ்டிக் பையை பயன்படுத்த மாட்டேன். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன். குப்பைகளை பொது இடங்களில் போடமாட்டேன். மின்சாரத்தை சேமிப்பேன். எரிபொருள் வாகன பயன்பாட்டை குறைப்பேன். தண்ணீரை வீணாக்க மாட்டேன். சுற்றுச்சூழல் மீது அக்கறையுடன் இருப்பேன் என இந்நாளில் நான் உறுதி எடுக்கிறேன்.